நலமாக வாழ்வதன் மூலம் என்னுடைய சாதனையை
இந்தியாவுக்கு பார்க்க முடியாது.
எங்கேருந்து எப்படி கிடைக்கும் ஃபாதர் எனக்கு தெரியும். ஆரம்பிச்சதுன்னு வந்து
ஸ்கேன் பண்ணுங்க. நம்ம மொபைல் என் மொபைல் இருக்கு.
டக்குன்னு டக்குன்னு யாரோ ஒரு ஆள் சும்மா லைட்டா
என்ன?
ஃபோன்ல பண்ணாலே.
சார் கை உள்ள விடாங்க.
நிர்வாகி பிராங்கோ அவர்களை பேசிக் அழைக்கிறோம். பிராங்கோ
சார் ஒரு ஆள் மொபைல். மேம் இங்க பாருங்க மேம்.
பார்த்துட்டு ரோட்டையும் பார்த்துட்டு
நெக்ஸ்ட் பிளே.
தினத்தை அதற்கு நாளை தினத்துக்கு முந்தைய தினமாகிய இன்றைக்கு நாம் இந்த சிறப்பு நிகழ்வை கொண்டாடுகிறோம். இந்த சிறப்பு நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னா, கியூஆர் கோடு வழியாக டிஜிட்டல் போதை விழிப்புணர்வு. இந்த அருமையாக இருந்தது. சற்று நேரத்துக்கு முன்பு தான் நம்முடைய நகராட்சியுடைய மேயர் வந்து மிக அருமையாக, அதாவது ஒரு படத்தை ஒரு ஸ்கேன் பண்ண உடனே அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ண உடனே அது பாடல் வருது, ஒரு குறு படம் வருது, விழிப்புணர்வு புத்தகங்கள் வெளியே வருது. அருமையான ஆட்சி. அவரு அவரை மெய் மறந்து போயிட்டார். இன்னைக்கு சுமாருக்கு வந்து எங்களுடைய பயிற்சியில் உள்ளவர்கள் ஒரு இருநூறு பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் இதை பங்கெடுக்கிறார்கள். இந்த நிகழ்வில் அடுத்த கட்டமாக நாங்கள் ஸ்டிக்கர் உலக போதை விழிப்புணர்வு தினம், போதையை தடுப்போம் தவிர்ப்போம் குடும்பமாய் அப்படிங்கிற தலைப்பு இந்த கருத்துல என்ன ஸ்டிக்கர் தயார் பண்ணி bike, scooter, car, van, bus எல்லாத்தையும் ஒட்டுறோம். எங்களுடைய பணியுடைய பயிற்சியுடைய நண்பர்கள் நபர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. மிக அருமையானது. அதாவது இந்த எங்களுடைய கருத்து என்னவென்றால், இதுவரை எந்த போதைக்கும் போகாதவங்க போகாமலே இருக்கணும். யாராவது போதைக்கு போனவங்க போயிட்டு இருக்கவங்க அது நமக்கு வேண்டான்னு நிறுத்தணும். அப்படி அப்படியும் நிறுத்த முடியாதவங்க என்ன செய்யணும்? சிகிச்சை எடுக்கணும். சிகிச்சை எடுத்து அவர்களோட சிகிச்சையோடு நிற்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு மூளை நோய், மீண்டும் மீண்டும் குடிக்க தூண்டும், குடிக்க வைக்கும். அதனால என்ன செய்யணும்? தொடர் பராமரிப்பு வரணும். இதையெல்லாம் மையப்படுத்தி அந்த தடவை நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம், முதல்ல எப்பா போதை போகாதுங்க, இனி போதை போயிட்டா நிறுத்தி இருக்கேன், எப்பா நிறுத்த முடியலையப்பா சிகிச்சை வாங்க, எப்பா சிகிச்சை எடுத்துட்டீங்களா நீங்க எல்லாரும் தொடர்ந்து பராமரிக்க. இப்படி போதைக்குள் நுழையாமலும் போதைக்கு நுழைந்தவர் நிறுத்தியும் போதை நிறுத்தியவர் நலமாக வாழ்வதன் மூலம் ஒரு போதையில்லா சமுதாயத்தை இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த இந்த ஆண்டாக போதையை தவிர்ப்போம், போதையை தடுப்போம், அது குடும்பமாய் அப்படின்னு எடுத்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருக்கும் உங்க நன்றியும் பாராட்டுகளும். நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த கியூஆர் இந்த கோடு வழியாக, இந்த டிஜிட்டல் மீடியா வழியாக இதை எல்லாருக்கும் ஊர்களுக்கும் தெருவுகளுக்கும் அவங்க சமூகத்துக்கும் உலகுக்கும் எடுத்து சொல்லுங்க. உலகெல்லாம் நற்செய்தி அறிவிங்கள் சொன்ன மாதிரி இந்த போதையில்லா சமுதாயத்தை பற்றி எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். கொடுத்து நம்ம வந்து நெல்சன் நீ படிச்சு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய படிப்பும் என்னுடைய அனுபவமும் இதை நல்லா நம்ம பயன்படுத்தி இணைந்து மிக அருமையாக பணி செய்யலாம். எல்லாரும் கைத்தட்டி அவரை நான் வரவேற்கிறேன். வாங்க. மைக் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. சரி, வாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது அவர் எட்மண்ட் எட்மண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்த உடனே தெரியும் உங்களுக்கு. எப்பவும் சுறுசுறுப்பா இருப்பார். அவரு எப்ப பேசினாலும் அவர் பேசும்போதே என்ன செய்யணும், ஆட்களெல்லாம் நம்ம ஆளுகளெல்லாம் படிச்சிருக்கீங்களா அது மாதிரி அப்படி ஒரு நல்ல ஒரு தெளிவும் நல்ல செயல்திறனும் எல்லாரையும் கவர்ந்து அதை ஒரு நேர்நோக்கோடு பணியில் பயன்படுத்தக்கூடிய தன்மை. இப்ப நிறைய பேர் அதை தனியுடைய இதுக்காக பயன்படுத்துவாங்க இல்லையா? ஒரு அவர்கிட்ட பழகிறதெல்லாம் அதுக்கு தரக்கூடிய ஒரு ஒரு நலனுக்காகவும் ஒரு சின்ன இன்பத்துக்காகவும். ஆனால் அப்படி இல்லை, இதை தன்னுடைய அந்த சிறப்பு திறமை எல்லாரையும் கவரக்கூடிய தன்மையை, குறிப்பாக நம்முடைய போதை குழுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜனெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா தெரியும். அதனால நம்ம அடுத்த பயிற்சி தொடங்குற இடைவெளியிலும் அடுத்த பயிற்சி வரும்போது அவருடைய ஆசையும் நம்முடைய எல்லாருடைய கனவையும் நிறைவேற்ற ஒரு வாய்ப்பை நினைக்கிறேன். இவளை குறிப்பாக இங்கே இருக்கிற பிராங்கோ அவர்களையும் வரவேற்கிறேன். ஏன்னா இந்த பணியை அவர் போதையிலிருந்து வெளியே வந்து ஃபாதரையும் பிராங்கோவையும் திரு பிராங்கோவையும் நம்ம ஆனர் பண்றதே ஹோல் அந்த இயேசு போதை பணி குழுவினுடைய அனைத்து உறுப்பினர்களும் அதன் வழியாக நலம் பெற்றவர்களும் அவர்கள் அனைவருக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நாம் நன்றி சொல்வதாக வாழ்த்துவதாக அமைகிறது. எனவே எல்லாருக்கும் பாராட்டி வெற்றி என்ற உலக போதை விழிப்புணர்வுக்காக ஒரு செய்தியுமாக நம்மோடு கொஞ்ச நேரம் பேசுவார். அதுக்கு பேசி அவர் எட்மண்ட் முடிந்த பிறகுதான் நிகழ்ச்சி சொல்லியிருக்கு, நல்லா சொல்லியிருக்கிறது எப்படி. பிறகு இந்த போதை நோய் நலப்பணி இருக்குல்ல, இந்த பணி அதனுடைய அது என்ன, அது எப்படி தொடங்குனது, ஃபாதர் ஜேபிசி தன்னுடைய கதையையும் சொல்லி, இன்றைய மெயினாக அவர் தான் ஃபாதர் தான் மெயின் இன்றைய பகிர்வுல சொல்லி இந்த பணியில் நாம் செய்து கொடுக்கக்கூடிய சாதனைகள் எவ்வளோலாம் செய்திருக்கிறோம், இதில் என்ன சவால்கள் இருக்குதுங்கிறத ஒரு நமக்கு வந்து என்ன செய்வாங்க, எடுத்து சொல்லுவார்கள். அது நம்ம பயனுள்ளதாக இருக்கும். பிறகு ஃபாதர் முடிஞ்ச பிறகு நம்முடைய போதையிலே நலம் பெற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அன்பு ஷார்ட்டாக என்ன செய்வாங்க, பகிர்ந்து கொள்வார்கள். பிறகு நம்ம ஒரு சின்ன கலந்துரையாடல் வைப்போம். எல்லாம் ஒரு நான் நினைக்கிறதுன்னா ஒரு மணி நேரம் அந்த டைமில் நம்ம என்ன செய்வோம், நம்ம முடிப்போம். முடித்து நம்முடைய மதிய உணவோடு முடித்துக் கொள்வோம். இப்போது முதலாவதாக அருள் தந்தை எட்மண்ட் அவர்களை நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய அனைத்து பணிகளுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து நம்முடைய எவர்கள் நடத்தை மாற்றுதல் பயிற்சி யாரெல்லாம் அட்டன் பண்ண கைது போகல ஒரு நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களெல்லாம் பார்த்துருக்கீங்க. அப்படிதான் அருமையான வகுப்பு எடுத்தார். என்ன வகுப்பு எடுத்தார் ஞாபகம் இருக்கா? பார்ப்போமே, யாரா ஒரு ஆளுக்கா ஞாபகம் வறுமை இருக்கா பார்ப்போம். என்ன வகுப்பு எடுத்தார்? ஆ மரபா இயல்பா பரவாயில்லையே, அவர் கைத்தட்டல் கொடுப்போம், பாராட்டுகள். அப்போ அவர் சொல்லி தந்தது அவங்க ஒர்க் பண்ணியிருக்கு, பாராட்டு. தந்தை ஏற்பட்ட அவர்கள் இப்போது நம்மோடு பகிர்ந்து கொள்வார்.
உங்களை மீண்டும் ஒரு முறை கொஞ்சம் மேல்தளத்தில் பார்ப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த விழிப்புணர்வு நாளை நீங்கள் தொடர்ந்து விழித்துக் கொள்ளும் நாளாக மட்டுமல்லாமல் இந்த மாவட்டம் போதையில்லா ஒரு மாவட்டமாக, இந்தியாவினுடைய தென்கோடி மாவட்டம் ஒரு முன்மாதிரியான மாவட்டமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆவலை உங்கள் அனைவரின் நம் அனைவரின் கடமையாக இங்கே உரக்கச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிலரை புகழாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் சிலரை பற்றி பேசினா பேசினாலே அது ஒரு புகழ்ச்சி உரையாக தோன்றும். அது ஒன்றுதான் அருள்பணி நெல்சன் அவர்கள். இது வெறும் பெயர் அல்ல. நெல்சன் என்பது பெயர் அல்ல. நெல்சன் என்பது இந்த மாவட்டத்தில், தமிழகத்தில் ஒரு அடையாளம், ஒரு அடையாளம். அவருடைய உடம்பில், அவருடைய அவர் உடுத்துகின்ற உடைகளில் நறுமணத்தையோ அல்லது வண்ண மயக்கத்தையோ நம்மால் பார்க்க முடியாது. அவர் நமக்காக குனிந்து வளைந்து சட்டைகளை கரையாக்கி எல்லாம் இந்த மாவட்டத்தை கரை சேர்ப்பதற்குத்தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இரவும் பகலும்.
இந்த புகையிலை, இந்த கஞ்சா, இது சரக்கு, இவைகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்று பயமுறுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். ஒருத்தன் சொல்கிறேன், சார் இதெல்லாம் எங்களுக்கு இங்கே கிடைக்கும் சார், உங்களுக்கு வேணா நான் வாங்கி தரேன். எப்படிடா உனக்கு கிடைக்குது? நீ எங்கள் அப்பா என்னை கூட்டிட்டு போய் ஒரு கடையில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காரு, இவன் வந்தால் சரக்கு கொடுத்து விடுங்கன்னு. அது என்ன சரக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு வேணும்னா என்னை அனுப்புவார், நான் காசை கொடுப்பேன், எனக்கு சரக்கு கொடுப்பார், வாங்கி கொடுத்துருவேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள் சார், நீங்கள் காசு தாங்க, எனக்கு ஒரு கமிஷன் கொடுத்துருங்க, நான் வாங்கி தரேன்.
இது நாலாம் கிளாஸ் படிக்கிற பையன் பேசுகிற பேச்சு. எங்கேயோ நடக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கலாம், நம்ம பங்குகளில் நடந்துகிட்டு இருக்கலாம், நம்ம ஊர் மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கலாம், நம்ம தமிழகத்தில் நடக்கிறது நிச்சயமாக.
பார்க்க முடியாது. அப்போ இன்னைக்காவது மாமாவுக்கு சத்தம் கேட்காம நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அப்போ தான் அந்த ஸ்லோ மோஷனில் தூரத்திலிருந்து கேட்கும் அவருடைய டயலாக். ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க, யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க, என்னடா முடியும் உன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க. இது அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவருடைய பேர் லாசர். லாசர் அவர் வரக்கூடிய வருத்த பாருன்னு சொல்லாது, என்ன சொல்லும், பிராங்கோக்கு மாமா வரக்கூடிய வருத்த பாருங்க. அப்புறம் சந்தோஷமா இருக்கும் பார்த்தீங்களா? வெட்கமாக, அசிங்கமாக, அவமானமாக, கேவலமா இருக்கும். இட நாள் ஒரு நாள் தான் எங்களுக்கு பூசை வியாழக்கிழமை. அவர் கத்து அந்த சத்தத்தை கேட்டு ரோட்ல தெருவில் நிற்கக்கூடிய ஆண்களை ஓடி வந்து என் கண்ணு முன்னால் கூட தர்மாடி கொடுப்பாங்க. இதுன்னா நான் அப்படி பாதிக்கப்பட்டேன். அந்த குடியேறத்து எனக்கு கையெழுத்து போட முடியாது, எனக்கு ஒரு இடத்துல போய் நின்று பேச முடியாது, எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள். என்ன இல்லைன்னா எனக்கு குழந்தைகள் வந்து அப்பா விடுங்கப்பா, அவங்களால ஒரு நண்பர் கூட என் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொன்ன சில விஷயங்கள். இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய மாறுதல்கள். ஆனால் அதை நினைச்சு.
படுத்து கிடக்கான்ட்டு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில ரொம்ப சரி, இன்னும் எழும்பலையேன்னு யாரோ அவரோட குடி நண்பர்கள் தேடி போன நேரம் தான் அவர் அடிபட்டு கிடந்தது தெரியும். ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஏழாவது நாள் செத்து போனார். அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. சப் இன்ஸ்பெக்டர் அப்படி நல்ல நிலைமையில இருக்காங்க. இவர் ஒருத்தரும் அப்படி குடும்பம் இல்லாமல் ஆயிப்போச்சு. நன்றி.
நல்ல ஒரு அப்படிதான் நான் சொன்னது பாருங்க. அப்போ ஒரு எவ்வளோ அப்போ அதுக்கு தான் அந்த என்ன செய்யணும், இந்த சிகிச்சையும் பயிற்சியும் எல்லாம் விழிப்புணர்வுலாம் கொடுக்குறது. இல்லையா? யாராவது அந்த குடும்பத்திலேருந்து வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? மனைவியோ அம்மாவோ இந்த மாதிரி யாராவது இருந்தால் ப்ரீஃபாக ரெண்டு நிமிஷம் ஷேர் பண்ணலாம். இந்த போதை குடும்பத்தில் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு தெரிந்த எவராக இருந்தால் அப்புறம் நல்லா கைதறி ஒரு பாராட்டு கொடுப்போம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடைசி கொஞ்ச நேரம் இருக்குது ஒரு டைமில். இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்க கேட்கலாம். தடுப்பு தவிர்ப்போம் தடுப்போம் குடும்பமாய் இந்த தலைப்பிலையும் நம்முடைய பயிற்சி நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யலாங்கிற மாதிரில ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒன் மினிட் அந்த மாதிரி ப்ரீஃபாக இல்லை ஷேர் பண்ண மாதிரி ரெண்டு மூணு ஷேர் பண்ணிடலாம். You want to finish that ஒரு ஒன் ஓ கிளாக் ஒரு மணி யாரும் ஷேர் பண்ண பண்ணலாம். இந்த தீமோட இணைத்து உள்ளே ஏதாவது கேட்கலாம், கேள்வி கேட்கலாம் கேட்கலாம், ஒரு சிந்தனை பகிர்வாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கு ஃபார் ஜெயபதி சொன்னாங்களே இப்போ ஷேர் பண்ணது என்று நீங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுக்கலாம். அது எப்படி வைத்துக்கலாம்.
எங்கேருந்து எப்படி கிடைக்குமோ தெரியாது. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன வழி அப்படின்றது அந்த கருத்தை சொன்னால் எங்களுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு நாள் வந்து பேசினாலும் பரவாயில்லை, கொஞ்சம் பிள்ளைங்க தான் இருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க புதுசாக எங்கேருந்து படிச்சுட்டு வராங்கன்னு தெரில. செவன்த்து எயித்து அது கண்ணெல்லாம் எப்படியுமே செவந்துருக்குது. அந்த பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க கடைசியில்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கடைசியில் பெரிய குடியாளியாக ஆகிடக்கூடாது. அதனால் புதுசாக வரக்கூடிய குடியாளுங்களை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கு அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தால் பெட்டர் அப்படின்றது எனக்கு தோணுது.
அந்த பிரச்சனையை மையப்படுத்தி இது எடுக்கிறாங்க. தேர்ட்டி மினிட்ஸ் அக்ரி பண்ணி அந்த டீம் உட்கார்ந்து வேலை தொடங்கியாச்சு. அந்த சவரியார் கோயில் திருவிழா டைமில் வெளியிடுற மாதிரி இப்போ நம்ம பெரிய எழுதி எல்லாம் போட்டால் நிறைய படிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளம் தொடுகிற வகையில் அந்த சிறாரும் பார்க்குற அளவில் அவளை தொடுகிற வகையில் இருந்தால் நல்லா இருக்கும் ஒன்று தயாரிப்பு நடந்துட்டு இருக்கு. அப்போ பல முனைப்புகள் அந்த சிறார் மத்தியில பற்றி உள்ளது அஹ், நடந்துட்டு இருக்கு. நம்முடைய நெட்வொர்க் தமிழ்நாடு உள்ள நெட்வொர்க் மீட்டிங் கூட அந்த சிறார்களுடைய போதை பணி வச்சு நம்ம ஒரு தடவை பண்ணுறது எங்கே வச்சு தெரியுமா? அஹ், சிவகங்கையில் முக்கூர் கூப்பிடலாம், அல்லது நம்மளை கூப்பிடலாம், இல்லை எனக்கு கூட செய்யலாம். பத்து பேர் எங்களுக்கு வந்து பயிற்சி எவ்வளோ இருக்குன்னு தேவையில்லை, ஒரு ஆள் இருந்தாலே போதும். அதனால பிரச்சனை ஒரு ஒரு ஆளை பண்ணாலே அது ஒரு செய்தி வந்து இருபத்தெட்டு வரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். Good, very good. வேற யாராவது டேய் எப்படி போயிட்டு உங்களை உள்ள தொட்டது அஹ், இந்த மாதிரி ப்ரீஃபாக அவங்க சொன்ன மாதிரி ஒன் மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ் இந்த மாதிரி ஜஸ்ட் கிவ் you feedback. எனக்கு நாளை இப்படி எனக்கு இப்படி ஒரு மனசில் ஒரு எண்ணம் ஓடுது, இப்படி செய்தால் நல்லாயிருக்கும், anything a spark, a touching.
Father எனக்கு தெரியும். அப்போ இப்போ வந்து அந்த குடி இதில் வந்து என்ன சொல்லணும்னா, என்னுடைய ஃபேமிலி கூட அதில் அஃபிலேட்டட் தான். எப்படின்னா, என்னுடைய கணவனும் ஒரு முஸ்லீம் குலத்தவர் தான். ஆனால் அவர் எப்படி இறந்தார்னா, அவர் சிகரெட் அது பழக்கப்பட்டுட்டார். அந்த அந்த சிகரெட்டு பழக்கப்பட்டதுனால அவருக்கு கேன்சர் வந்துட்டு நாக்கில் கேன்சர் வந்து அது ஃபுல்லாக கா நாக்கே எடுத்துடணும்னு சொன்னாங்க. முப்பத்தி மூணு வயசில் அவர் நாக்கு ஃபுல்லாக எடுக்கும்போது எடுக்கணும்னு சொன்னது அவருக்கு அது விருப்பப்படலை. அவர் டாக்டர் பிடிச்சிட்டு அவர் எனக்கு நம்பிக்கை உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு, அவர் சிஎஸ்சி ஆக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு, அந்த எனக்கு வந்து அந்த இது கரண்ட்டு ட்ரீட்மெண்ட் கீமோதெரப்பி அதை கொடுங்க அப்படின்ட்டார். அவங்க கொடுத்தாங்க. அவர் நல்லாகி வந்தார் வீட்டுக்கு, முடியெல்லாம் வந்துட்டு நல்லா இருந்தது. ஆனால் திருப்பி அது கொஞ்ச நாளையிலே திருப்பி இதாகி அவர் இறந்துட்டார். அதனால் என்னுடைய குடும்பமே சிறந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஆந்திர பிரதேசம், அவர் ஆந்திர பிரதேஷ், இப்போ வந்து தெலுங்கானா. என் குடும்பம் எல்லாம் தெலுங்கானாவில் இருக்குது. என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் அங்கே அங்கே விட்டுட்டு நான் இப்போ மூணாவது ஒரு மகனை மட்டும் கடைசியில் அவனை காப்பாற்ற முடியாதுங்கிறதுனால அவன் எனக்கு மொழி அவனுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அவன் இப்போ அபுதாபியில் இருக்கான். அவன் பிஇ படித்து அபுதாபியில் இருக்கான். ஆனாலும் என் குடும்பத்தில் இன்றைக்கி மூத்த பிள்ளைக்கு நம்ம முப்பத்தாறு வயசு ஆயாச்சு. அவனுக்கு கூட ஒரு கல்யாணம் இது பண்ண முடியல. குடும்பமே சிறந்துச்சு அப்படி தான் இருக்குது. அதனால் கடவுள் என்னை திருப்பி இங்கே அதனால் இது வந்து இந்த ஒரு இது ப்ரோ ப்ரோக்ராம் நல்ல ப்ரோக்ராம்னு சொல்லி அதுக்கு நான்
இந்த நிகழ்வை பற்றி நாளைக்கு உள்ளது மட்டும் நான் அறிவிச்சிருப்பேன். இப்போ இன்றைக்கு இப்போ லஞ்சோட நமக்கு ஒரு லஞ்சு இப்போ ரெடி ஆயிடுச்சு, சந்திரன் ரெடி ஆயிடுச்சு இல்லை இல்லையா? எல்லாருக்கும் பார்சல் மாதிரி தானே இல்லையா? நம்ம இங்கே இருந்து சாப்பிடலாம், இந்த ஹாலில் உட்காந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம் கீழே போய் சாப்பிடலாம், இங்கே இருந்து சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும், எல்லாரும் நம்ம நீட்டாக நீட்டாக்கிட்டா பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா கீழே போகிறத விட இங்கே வசதியாக இருக்கும், இங்கேயும் தண்ணி எல்லாம் வசதியெல்லாம் இருக்குது. ஒன்று. அப்போ நாளைக்கு வந்து இதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து உள்ளது உலக போதெல்லாம் வைக்கல கியூஆர் கோடு. இந்த நாளெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கும்போது என்ன செய்யலாம், இதெல்லாம் வைக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ பார்த்தீங்களா ஒரு செய்தி போதையை பற்றி உள்ளதுகள். இப்போ நம்ம இதில் போடக்கூடிய நியூஸ் பேப்பர் இதெல்லாம் கட்டிக்கெல்லாம் போடுறல மேயர் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்க என்னதெல்லாமோ வைக்கிறீங்க. நான் பார்க்குறேன் ஸ்டேட்டஸில் இதெல்லாம் வைக்க, அதை வச்சு இதை வச்சு இப்போ எல்லாம் வைக்கிறீங்க. வாழ்க்கை பயனுள்ளதை என்ன செய்யலாம், பயன் வைக்கலாம். அப்புறம் நம்முடைய பயிற்சியை பற்றி வைக்கலாம். குறிப்பாக நாளைக்கு வந்து எல்லாருமே முக்கியமானது ஒரு ஏதாவது ஒரு இடத்துல என்ன செய்யணும், நீங்கள் ஜோதி ஓட்டத்தில் அங்கே பங்கேற்று பங்கேற்று விட்டு அதுகளோடையும் அல்லது நீங்கள் தனியாக வரதா இருந்தாலும் எல்லா ஸ்டேடியத்துக்கு எல்லாரும் வரணும். அப்படிதானே? நீங்களே பாருங்க எவ்வளோ ஒரு முக்கியமான பணி. இப்போ நினைப்ப நிறைய நம்ம போனால் என்ன, நானூற்றி ஐம்பது ரெண்டு நம்ம போட்டால் எனக்கு தெரியும். அப்படி இல்லை, நாம் ஒவ்வொருவரும் முக்கியம். அப்படிதானே? இப்போ பாருங்க, இந்த ஜெயபதி ஃபாதர் அவருக்கு முடியாமல் இவ்வளோ நேரத்தில் இப்படி ஒரு ட்ராமா எல்லாம் போடக்காண்டி ஆர்கனைஸ் பண்ணி எவ்வளோ ரூபா செலவாகும், இருபது பேரை கூட்டிகிட்டு வந்து எல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எவ்வளோ ரூபா செலவாகும், யாரும் யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. அப்படிதானே? அப்படி ஒரு இடத்துல கொடுத்தாலும் சாப்பாடு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ அவ்வளோ எல்லாம் பண்ணாதான் என்னது சமுதாயத்துக்கு ஒட்டி வராது. அப்போ எல்லாரும் ஸ்டேடியத்துக்கு வரணும். ஸ்டேடியத்தில் வந்து ஜோதியோட ஒன்றோட கல கலெக்டர் மினிஸ்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க. மேயரும் சொல்லியிருக்காங்க, கலெக்டர் அந்த டீமெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க முதல்லயே ஜோதி ஒன்று ஒன்றா ரிசீவ் பண்ணி மொமெண்ட்டும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்களே உறுதிமொழியெல்லாம் நடக்கும். பிறகு ஒரு சின்ன நிகழ்வு தான், ஒரு ஒன் ஹவருக்குள்ளே எல்லாமே என்ன செய்யும், ஷார்ட்டாக முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகும் நல்ல ஆரிய பவனில் இன்றைக்கி அப்படி தான் ஆரிய பவனில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லெமன் சா சாதம், நாளைக்கு அருமையான சாம்பார் சாதம். போன வந்து யாரெல்லாம் இருக்கேன் நல்லா சாப்பிட்டோம். நானே ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டேன். நான் வழக்கமாக ஹோட்டலில் உள்ளது சாப்பிட மாட்டேன், அதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி தான் நல்லா இருந்துச்சு இல்லையா? எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. சாப்பிட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம், ஒரு கொஞ்ச நேரம் பேசணும்னா நம்ம டீமில் வர்றவங்க நாங்கள் எல்லாம் ஸ்டீரிங் கமிட்டியெல்லாம் இருப்போம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசிட்டு என்ன செய்யலாம், we can go. வரும்போது இன்றைக்கி மாதிரி அட்டண்டன்ஸ் எல்லாம் நாளைக்கு நாளைக்கும் எடுக்கப்படும். பிறகு நம்முடைய கிராஜுவேஷன் பன்னெண்டாம் தேதி இருக்குது. யாரோ சொன்னாங்க, எனக்கு என்ன தெரியல, நேற்றைக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, பன்னிரெண்டாம் தேதி குரூப் ஃபோரா குரூப் டூ ஏதோ ஒரு எக்ஸாம், பன்னெண்டாம் குரூப் டூ எக்ஸாம் இருக்குது. நான் போனோட அங்கே வச்சுருந்தோம் கிராஜுவேஷன், ஞாபகம் இருக்கா? போனோடா. அதனால் ஏதோ இருக்குன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. ஒரு கிளாஸ் இருக்கட்டும், ஏதோ தகவல் ஒன்றும் வரல. அப்படி ஏதாவது கிராஜுவேஷனில் ஏதாவது சேஞ்ச் சின்ன சேஞ்ச் இருந்தால் நம்ம என்ன செய்வோம், வேறு வழி இல்லாட்ட நம்ம நம்முடைய இதே என்னது மாற்ற முடியாததை மாற்ற முடியுமா? அப்போ நம்ப முடியாது. அப்படி யாரும் பவர்லெஸ். அப்படிதானே? அப்படி இருந்தால் மட்டும் தகவல் கொடுப்போம். ரிக்குவயர்மெண்ட் எல்லாரும் ஏதாவது ரிக்குவயர்மெண்ட் முடிக்கணும்னா இன்னைக்கு கொடுத்துருங்க, இல்லது என்ன செய்யுங்க, சனிக்கிழமைக்குள்ள என்ன செய்யணும், அதுக்கு பிறகு ஒன்றுமே வாங்க முடியாது. கடைசி இது கூட கிரேஸ் ஏன்னா we want to help everybody. சரி, இப்போ கடைசியாக முடிவு இன்றைய நாள் இது இப்படி போச்சு. நீ ரெண்டு பேர் ஜஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் ஃபீட்பேக் அதோட.
Come to people, come. எப்படி இருந்து பயனுள்ளதாக அந்த காலையில் பண்ணதெல்லாம் சுருக்கமாக, not thirty seconds, ரெண்டு வாரம் முடியும். எனிபடி இங்கே இருக்கவும் சொல்லலாம், யாராவது ரெண்டு பேர்.
வருஷமாட்டு இந்த விழாவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். உலக அளவில் வந்து போதைக்கு எதிர்ப்பான ஒரு நாள். நம்முடைய மறை மாவட்டத்தில் இருந்து இதை ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருடம் புதிதாக நம்முடைய சிறப்பு நண்பர் டாக்டர் ஒரு புதிய ஒரு முயற்சியை சொல்லி அதை தொடங்கி நம்ம இன்னைக்கு உலகம் எத்திசைக்கும் நம்முடைய இந்த பணி, அதாவது போதையால் என்ன விளைவுகளை சந்திக்கிறோம், மக்களுக்கு என்ன கஷ்டங்கள் உருவாகுது, இதையெல்லாம் பற்றி எடுத்து சொல்றதுக்கான நிறைய விஷயங்களை அந்த கியூஆர் கோடு அதுக்குள்ள வச்சிருக்கோம். அந்த தகவலை நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய நண்பர் அவருக்கு சிறப்பான ஒரு பாராட்டை சொல்ல நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு கரவொலி எழுப்பி அவருக்கு ஒரு பாராட்டு. அதுபோல இந்த நிகழ்வு இந்த வருஷம் ஒரு வித்தியாசமாகவே இருக்கு. நம்ம பொதுவாக என்ன செய்வோங்கன்னா வருஷத்துல ஒரு நாள் தான் அந்த நிகழ்வை கொண்டாடுவோம், ஜூன் இருபத்தாறு. இன்னைக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருந்து ரெண்டு நாளாட்டு கொண்டாடுறது அது ஒரு மிக சிறப்பு. இந்த சிறப்புக்கு ஏற்பாடு செய்த தந்தை அவர்களுக்கு ஒரு சிறப்பு நன்றி. இதற்கு வருகை தந்த உங்க எல்லாரையும் பாராட்டுறேன். உங்க எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு. அதனால எனக்கும் ஒரு சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்க்கறது. நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்க முகவரிசையை பார்த்தா தெரியும் இந்த விழாவுக்கு வந்திருக்கீங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. நன்றி.
மற்றும் உலகத்தை பாகுபடுத்தி அறிய எனக்கும் தந்தருள்வாய்.
மனக்கொள்கை உலகத்தை பாகுபடுத்தி அறிய யாம். சரி, எல்லாரும் கை தட்டுவோம். அதேலாம் நமக்கே மழையே வந்துருச்சு. சந்தோஷம் மழை. எல்லாம் சாப்பிடுவோம். சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். Fellowship எல்லாம் good time. Okay, let's have good time together. அப்புறம் கிட்ட போகும்போது இது பேனர் இதெல்லாம் வந்து நீங்கள் தான் பொறுப்புன்னா நீங்கள் தான் வாங்கிட்டு போகலாம் எல்லாருக்கும்.